அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
குடிகார காண்டிபன்.
குடிகார காண்டிவனை சற்று நேரில் சந்திக்க வேண்டும். புறப்பட போலாம்.
ஆகட்டும் வாங்க.
ஊத்திக்கிட்டான் இல்லையே, குதிரை மேல ஏறி போய் பார்க்க போறேன் இல்லையே. சிக்காது சரக்கு நல்ல சரக்கு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என்னடா குடியார ஆயத்தில் பார்த்தான் பாருங்களா? ஆமே பட்டதாரி. ஏண்டா பச்சிட்டு குடியிறிய நோய் வந்து செத்துருவான்னு நினைக்கிறீங்க. நோயை கிட்ட நெருங்காது நெருங்காது. வலு மாரி இது என்னை காப்பாற்றும். என் தெய்வம், என் தெய்வம், தெய்வம், தெய்வமே, என் தெய்வத்தை 12 மணி வரை பூட்டி வைக்கிறானுங்களே, நல்லா இருப்பானுங்களா அவனுங்க? நல்லா இருப்பானுங்களா? தெய்வமே தெய்வமே. காலையில எத்தினு கேணி காட்டில் உண்ணுங்க அனுப்பேன், எத்தினு குப்பையில பண்ணுங்க அனுப்பேன், எத்தினு காவால மதந்துங்க அனுப்பேன். உன்னை நம்பிய ஊருக்கு 2 பேர் தெரிஞ்சுங்கிறானே, உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா, பொறிக்கே சரக்கு அடிப்பான். தெய்வமே. சில பேர் இருக்கிறான், இது குச்சா நோய் ஒன்று குடிக்க மாட்டான், ஸ்வீடாட்டும் குடிக்க மாட்டான், ஆஞ்சு போட மாட்டான், பீடா போட மாட்டான், எந்த பழக்கமும் இருக்காது. அவன் தான் ஹார்ட் அட்டாக்கில் முதல்ல போடுவான். உங்க போய் மாட்டும் போ, நாடு ஈசுல அது இருந்தானா சத்தானா கனியே கிடையாது. இன்னொருத்துங்கிறான் 5 விசாச்சாலும் பண்ண மாட்டான், கஞ்ச பிசினேரி பக்கத்துட்டு போவோம் சொல்லி டீ குடிச்சிட்டு வந்துடுவான். எங்கன்னா சத்தத்தில் கிலோனாவது அங்கே போய் நல்லா கதிக்கிட்டு வந்துடுவான். பொண்டாட்டி கூட எதுவும் வாங்கி தர மாட்டான். சொத்து மட்டும் சொத்து சொத்து வச்சுக்கின்னு இருப்பான். அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், மொத்தத்தையும் அது விற்று துண்டு அது ஓடி போடும். ஏன் நல்லா இந்த மாதிரி நேரம் வாங்கி சொன்னோன்னா என்ன இது? நான் பேசுங்கிறேன், யாரோ வராம தெரியுது. யாரு?
இவன் தான் குடிகார காண்டிபன்.
பார்த்தாயா குடிகார காண்டிவன் குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது
ஆமா,
ஏய் யாரா நீ?
ஆணவத்தில் உன் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்டா யமன்.
யமனா? அடப்பாய்கள. அதுக்கு முன்ன இந்த ராமர் வேஷம், ஆஞ்சநேயர் வேஷம் இதெல்லாம் போன கடை கடை பதில் பண்ணுவாங்க. பத கோவிந்தம் பத கோவிந்தம் பத பத கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு. இப்ப யம வேஷம் போட்டுன்னு கிளம்பிட்டீங்களா?
கோவிந்தவா?
ஆமா, நீதானா?
யாரிடத்தில் எதை பேச? நீதி எனக்கு போது தாய்
ஐயோ.
நீதி எனக்கு போது தாய்
நாய்
நில்லாத எந்தன் முன்னே.
ஐயோ, அடிச்சிட்டாண்டா அடிச்சிட்டாண்டா, உக்கால என்ன அடிச்சிட்டாண்டா மாமா, அடிச்சிட்டான்
தூக்குடா படுவாய் பயலே. டேய்,
வந்துட்டேன் வந்துட்டேன்.
மாமா,
மாமாவா?
ஏந்திருப்பா, ஏந்திரு.
மாமா மாமா என்ன அடிச்சிட்டான் மாமா.
அழாதப்பா அழாதப்பா.
ஏய்
இனிமேல் அடிக்க மாட்டார், ஏந்திரு.
இந்த மாதிரி நான் யாரும் தெரியாது.
ஆமா
உக்கால ஏந்துன்னு வச்சு பொகுல்லு குத்துவாங்க உக்கால.
உண்மைதான்.
மாமா
நீ ஏந்திரு, நீ
தூக்குடா.
தூக்கு மாமா, மாமா மூஞ்சி பால் விட்றான் அவனு.
வாப்பா, நீ ஏந்திரு. கூடு என் மூஞ்ச பாரு, நல்லது.
இந்த பாரு, தூக்கு மாமா.
ஐயோ ஏடா பாஜாத,
டேய்
ஐயோ என்ன மாமா புடவை கட்டிங்கிறா?
டேய் ஏடா உருவிட்டியாப்பா.
டேய்
மாமா என்ன புடவை கட்டிங்கிறா?
நாங்கெல்லாம் தேவர்கள் அப்படிதான் கட்டுவோம்.
புடவையா கட்டுவா அந்த ஆளு?
ஆமா, அவர் அதை கட்ட மாட்டார்.
டேய்
நீ கூட புடவை தானா?
படுவாய், நாங்கள் தேவர்கள்.
ஆனா பாய் தேவரெல்லாம் புடவை கட்டிக்கா.
உதவி செய்ய போனாய் பார்த்தாயா? டேய்
மாமா தூக்கு மாமா, அவங்க அடக்குறாங்க கால் வை.
எழுந்துரு வாப்பா.
ஏய் ஏய் உக்காலவையா ஒரே அடி மவனே.
ஏய் என்னடா ஏய் போடா போடா.
ஏய்
ஆமா என்னை வந்து அடிக்கிற நீ யாரு?
யமன்டா.
ஐயோ வந்ததுலேருந்து நான் தான் ஏமா, நான் தான் ஏமா நீங்கிறான்.
டேய் படுபாய் பையன் தலையில் அடிக்கிறான்.
இன்னும் வடிவால் சொன்ன மாரி நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு. யாருன்னா யமனை பார்த்துக்கிறீங்களா? சத்தியமா நான் பார்க்கல.
எதற்காக?
என் குடிகாரன் வந்தாலும் ஏமாத்துறான். நீ ஏமானா?
சத்தியமாக நான் தான் யமன்.
சத்தியமா ஏமா?
ஆ ஆ ஆ டேய்
ஆதார் அட்டை காட்டு, ரேஷன் கார்டு இருக்குதா, ஓட்டு ஐடி கார்டு இருக்குதா, இல்லை பேங்க் பாஸ்புக் இருக்குதா, இல்லை ஏடிஎம் கார்டு இருக்குதா, இல்லை ஏரி வேலை அட்டையாவது இருக்குதாடா?
அத்தையா படுபாய் பயலை, மானிட பிறவிகளே, இதெல்லாம் உனக்கு தான் தேவை.
ஆமா. அப்ப உங்களையா
நாங்கள் தேவர்கள், எங்களுக்கு தேவை கிடையாது.
வெத்து பாசுங்கப்பா, வெத்து பாசுங்க. நம்மளே மேல் ரேஷன் கடைக்கார அச்சு வாங்கி சாப்பிடலாம், அது கூட சரிங்க. வா, நீ புது அம்மனா பழைய அம்மனா?
என்ன 27 14 லோகத்திற்கும் சூரிய பகவானுக்கும் உஷாதேவி அம்மையாருக்கும் பிரதமர் இந்த யமதர்மன்.
கிடையாது கிடையாது. இந்த பையமங்கிறான் பாரு, அவன் எருமாட்டு மேல தான் வருவான்.
ஏ எனது வாகனா
ஏறி உக்காந்தா போய் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். இங்கே சாணி போட்டுக்கினே வரும். உன்னால ஒரு ஊத்து தான் ஏற்று போக முடியும். ஏன் புதிய அம்மனாவா? லாரியில் வா கும்பல கும்பலா ஆச்சும்போ, பஸ்ஸில் வா கண்ணாமண்ணான்னு ஆச்சும்போ, சுனாமில் வா, பினாமில் வா, டெங்கு கோச்சு வா, ஆட்டா டாக்கல வா, புளோட்டு வராரான் எருமாட்டு மேலே.
எப்படி
ஆ ஆன்னு
குடிகார காண்டிபா, நீ நினைப்பது போல் உயிரை எடுப்பவன் நான் அல்ல, புரிகிறதா?
ஆ யமலோகத்தில் நீ யாரு?
நான் ஒரு பெரிய அதிபதி.
ஒரு எம்எல்ஏ மாரி முன்னாடி 1000 பேர் இருக்கிறான்.
உண்மை
வேலை தொழில் விட்டு நீயா பூலோகத்து வேற.
எனது கடமையா கடமை.
என்ன கடமை? வெங்காய கடமை. இருக்கிற ஆயாலும் சண்டை போட்டுங்குது.
எதற்காக?
கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான், கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான். எனக்கு அசிங்கமாகுது. ஆனால் நான் சொல்கிற மாதிரி செய்.
எப்படி?
பூலோக மக்களை யமலோகம் நான் வர வைக்கிறேன், நீ வராத. அதுக்கு ஐடியா எங்கிட்டு இருக்குது.
அது எப்படி?
இந்த பூலோகத்துக்கு ஒயின் ஷாப்பில் மூடிடு, மூடிட்டு யமலோகத்தால் தந்துடு.
சரி
காலைல 6 மணிலேருந்து சரக்கு வாங்க யமலோகத்துக்கு வரான் பாரு. நீ அங்கே அமுக்கு மீதி போய் 8 வாதி ஓடி போட்டோம்.
படுபாவி பயலே. சரி, ஆடவருக்கு உரைத்து விட்டாய், பெண்களுக்கு எப்படி?
அது இருக்குதே. ஒரு சவரம் வாங்கினா 2 சவரம் இலவச நூடு. ஏரி வேலைக்கு போறலாம், எத்தில யமலோகத்தில் வராங்க பாரு. நீ அங்கே அம்மிங்காடா.
பாவி.
சரி, பெண்களுக்கு உரைத்துவிட்டால் சிறிய குழந்தைகளுக்கு
ஒரு பேட் வாங்கினா ஒரு பால் இலவசம் சொல்லு, அவனு வருவானு.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
என்ன மாமா?
பூலோகத்தில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாடுறாங்களே, அவங்கள எப்படி பிடிக்கிறது?
ம், அவங்களுக்கு ஐடியா இது.
எப்படி?
இந்த கூத்தாடுற கோயில் வந்து நீ அமலாவத்தில் கட்டிட்டு யாரும் கை தட்டின்னு விழுப்புரம் போக மாட்டாங்க. யமலோகம் வருவாங்க, அங்கே அம்பிக்குங்காடும்.
அப்படியே செய்து விடுகிறேன் பிரபு,
ஆ ஆ
சித்திரகுப்தா, பார்த்தாயா குடிகார காண்டிவன் குடித்தாலும் சிந்தனையோடு சிந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறேன்.
தண்டனை வழங்குங்கள். அதுலப்பா தெளிவாக பேசுகிறாய்.
ஆ
படுபாவி படுபாவி, அகந்தை ஆடுகிறாய்.
ஏய் ஏய் ஏய், என்ன பண்ண போற?
தாய், பூலோகத்திலே குடிப்பது கும்மாளம் அடிப்பது இருந்து விட்டாய். இந்த வைவசுதா பட்டணத்திற்கு உனக்கு தண்டனை அளிக்கிறேன். என்ன தண்டனை தெரியுமா? அதோ வார்த்தாயா கொதிக்கும் கொப்பரையில் உன்னை வாட்டி வதைக்கிறேன்.
ஐயோ ஐயோ, தள்ளாத.
ஏ
நான் சரக்குன்னு குச்சினா வயான்னு போயின்னு இருக்கும்.
சரி,
நீ திங்க் பண்ணி வை, நான் அப்புறம் வரேன். நான் ஆண்டவன் படைச்சான் என்னத்தை கொடுக்கும் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
புறப்படு.
என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி.